அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமலான் நம்மை விட்டு பிரியக்கூடிய அந்த கடைசி நாளில் நம்ம இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு இரவில் நாம் செய்ய வேண்டிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இரண்டு ரக்காத் தொழுகை. இந்த தொழுகையை மட்டும் நம்ம இன்றைக்கு பிறையை பார்த்ததுக்கு பிறகு நம்ம தொழுதோம் அப்படின்னா நமக்கு எண்ணிலடங்காத நன்மைகளையும் இன்னும் நம்ம கேட்கக்கூடிய அத்தனை துவாக்களையுமே அல்லாஹ் தஆலா கபூல் செய்கிறான். அதாவது இன்றைக்கு இரவு இஷா தொழுகைக்கு பிறகு இரண்டு ரக்காத் ஹாஜத் நஃபில் அப்படின்னு நீங்கள் தக்பீர் கட்டி சூரா ஃபாத்திஹாவிற்கு பிறகு இருபது முறை சூரா இஹ்லாஸை நீங்கள் ஓதணும். இதே போல தான் இரண்டாவது ரக்காத்துலேயும் சூரா ஃபாத்திஹாவிற்கு பிறகு சூரா இஹ்லாஸை நீங்கள் இருபது முறை ஓதிட்டு இந்த தொழுகையை நீங்கள் முடிச்சுட்டு உங்களுடைய துவாக்கள் எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. இந்த தொழுகையை பற்றி ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. இதை நம் முன்னோர்கள் எல்லோருமே வழக்கமாக தொழுதுட்டு வந்திருக்காங்க. இதை நானும் கடைப்பிடிச்சிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இதை தொடர்ந்து நீங்கள் கடைப்பிடிங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா நீங்கள் கேட்கக்கூடிய அத்தனை துவாக்களையும் உங்களுக்கு கபூல் செஞ்சு தருவான். இன்னும் எண்ணிலடங்காத நன்மைகளை நமக்கு கொடுக்குறான். ஏன்னா சூரா இஹ்லாஸை நம்ம இந்த இரண்டு ரக்கா தொழுகையில் நாற்பது முறை ஓதி முடிக்கிறோம். மூன்று முறை ஓதினாலே முழு குர்ஆனை ஓதிய நன்மைகளை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான் அப்படின்னா தொழுகையில் நம்ம ஓதுனோம் அப்படின்னா இன்னும் மிகுந்த சிறப்பை அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். இன்னும் சூரா இஹ்லாஸை நம்ம ஒரு முறை ஓதி துவா கேட்டாலே நம்முடைய துவாக்கள் கபூல் ஆகும். ஏன்னா இதில் அல்லாஹ்வினுடைய Dua qabool ஆகக்கூடிய சிறந்த பெயர்கள் இடம்பெறுது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லியிருக்காங்க. இன்னும் நம்ம தொழுகை கொண்டும் பொறுமையை கொண்டும் தான் அல்லாஹ்விடத்தில் நம்ம உதவி தேடணும். அந்த வகையில் இன்றைக்கு இரவில் இந்த தொழுகையை நம்ம தொழுகிறது அப்படிங்கிறது அல்லாஹ்விடத்தில் நம் இம்மை மறுமையின் தொடர்பான அனைத்து விஷயங்களுக்கும் உதவி தேடக்கூடிய வகையில் இருக்கும். இன்றைக்கு இந்த இரண்டு ரக்கா தொழுகையை நீங்கள் விட்டுறாதீங்க. ஏன்னா இந்த ரமலான் மாதம் முழுவதுமே நம்ம தராவீக தொழுகைகளை எல்லாத்தையுமே நம்ம நிறைவு செய்திருக்கோம். அந்த வகையில் இந்த இரண்டு ரக்காத்து நம்ம தொழுகிறது அப்படிங்கிறது, இந்த இரவில் தொழுகிறது அப்படிங்கிறது நமக்கு அல்லாஹ்விற்கு நன்றி சொல்லக்கூடிய வகையிலையும் இன்னும் நம்ம இந்த ரமலானை அடைந்ததற்கான பலன்களையும் பெறக்கூடிய ஒரு அருமையான ஒரு அமலாக இருக்கும். எனவே இன்றைக்கு இந்த இரண்டு ரக்கா தொழுகை தொழுதுட்டு நீங்கள் எந்த துவாவை கேட்டாலும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அதை கபூல் செஞ்சு தந்துடுவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பான இரண்டு ரக்காத் தொழுகையை தொழுது எண்ணிலடங்காத நன்மைகளையும் இன்னும் நம்முடைய துவாக்களுக்கு பதிலையும் அல்லாஹ்விடம் இருந்து பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்குமே நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.